பத்து நிமிஷத்துல தான் நான் பத்து நிமிஷத்துல முடிச்சிருவேன். ஏன்னா முடிய போகுது இல்லையா? நான் எப்பவுமே ஷார்ட்ஸாவே பேசி பழகிட்டேன். ரொம்ப நேரம்லாம் பேச மாட்டேன், ரொம்ப உற்சாகமா பேசுவேன். மற்றவங்கள மாதிரி தலப்பா கட்டுறப்பவே தெரியும் நான் பேசுறது சின்ன குழந்தைக்கு கூட புரியும். நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றத பத்து நிமிஷத்துல சொல்லிடுறேன். இன்னொரு நாள் மீட்டிங்ல பெருசா பேசலான்ட்டு இருக்கேன். நான் வந்து பாத்தீங்கன்னா ஒருங்கிணைந்த பண்ணையை ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். ஏன் ஒருங்கிணைந்த பண்ணையை நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு திட்டத்துக்கு வந்தோம்னா, நான் வந்து ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரியில ஒரு பதிமூணு வருஷம் வேலை பார்த்தேன் ஜோனல் மேனேஜரா, அதாவது மருத்துவத்துறையில. அங்க பாத்தீங்கன்னா நிறைய வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகளும் ஏழைகளும் நடுத்தரவாதிகளும் தான் நோயாளிகளா வர்றாங்க. ஸ்கேன் சென்டர்ல ஜோனல் மேனேஜர். ஏன்னா இப்ப மேம்பட்டவர்கள் எல்லாம் இயற்கை சார்ந்த உணவுகளை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆர்கானிக்னு சொல்றோம்ல, இப்ப ஆர்கானிக் எல்லாமே விலை கூடி போச்சு. ஏழைகளும் நடுத்தர வர்க்கம் நாம தான் நஞ்ச உண்டு சாப்பிட்டு செத்துட்டு இருக்கோம். அப்ப இதுல இருந்து மீளணும் அப்படின்னா, எங்க அப்பா விவசாயி, நான் பதிமூணு வருஷம் வேலை பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம வேலையை ரிசைன் பண்ணிட்டு ஒரு ஆரோக்கியமான மனிதனா வாழலாம்னு வந்திருக்கேன். எல்லாரும் ஒரே ஒரு முறை சொல்லுங்க கொஞ்சம் உற்சாகமா, ஏன்னா கிளம்ப போறோம் இல்லையா? ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். பணம் வைத்திருப்பவர்கள் எல்லாம் பணக்காரர்கள் அல்ல. சோ இந்த கொள்கை எனக்குள்ள வந்ததுனாலதான் மருத்துவமனைக்கே போகாத மனிதர்களை உருவாக்க வேண்டும் அப்படின்றதுக்காக நான் இந்த வேஷத்தை போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி கோட் ஷூட்லாம் போட்டுட்டு தமிழ்நாட்டுல பாதி திருச்சி மதுரையில இருந்து இங்கிட்டு ஃபுல்லா ஜோனல் மேனேஜரா ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரியில வேலை பார்த்தேன். ஸ்கேன் சென்டர், சிடி எம்ஆர்ஐ எல்லாம் எடுக்கிறோம்ல, தலையில எல்லாம் அடிபட்டுதுன்னா அதை ரெடி பண்ணி கொடுக்கக்கூடிய ஜோனல் மேனேஜர். அப்ப இந்த ஒருங்கிணைந்த பண்ணையை முதல்ல நான் ஆரம்பிக்கிறேன். சொன்ன மாதிரி பத்து நிமிஷத்துல முடிச்சிருவேன், கொஞ்சம் உற்சாகமா கேட்கணும் சரியா? ஆஹ் ஒருங்கிணைந்த பண்ணையை நான் முதல்ல ஒரு அஞ்சு ஏக்கர்ல ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நான் என்ன பண்ணேன்னா ஒரு காணொலி ஒண்ணு போட்டேன். ஐந்து கோடி வைத்திருப்பவர்கள் எல்லாம் ஆடிக்கார் வாங்காதீங்க, ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை ஆரம்பிங்க. ஆடம்பரம் என்பது தேவையில்லை, ஆரோக்கியம் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆடிக்கார்ல போனா ஆரோக்கியமா இருக்க முடியாது. அப்ப பணம் இருப்பவர்கள் எல்லாம் சொகுசான ரொம்ப விளம்பரமான வாழ்க்கை வேண்டாம்னு ஒரு காணொலி போட்டப்ப ரெண்டே ரெண்டு பேர், ஒருத்தர் குவைத்துல இருந்து ஒருத்தர் எனக்கு மெயில் பண்றாரு, நான் ஒரு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்றேன், எனக்கு ஒருங்கிணைந்த பண்ணை ஆரம்பிச்சு கொடுங்கன்னு. சிங்கப்பூர்ல இருந்து ஒருத்தர், எல்லாருமே நம்ம நாடு தான், இங்க இருந்து போனவங்க, சிங்கப்பூர்ல இருந்து ஒருத்தர் வந்து முந்தா நாள் தான் போய் அவருக்கு பாத்திபனூர்கிட்ட ஒரு அஞ்சு ஏக்கர் காட்டிட்டு வந்திருக்கேன். சோ இந்த ஒருங்கிணைந்த பண்ணை எதுக்கு அப்படின்னா, அப்ப நம்மளால பண்ண முடியாத வெளிநாட்டில் இருக்கிறவங்க தான் பண்ண முடியுமான்னு கிடையாது. நான் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒருங்கிணைந்த பண்ணை அனைத்துக்கும் அரசு மானியம் தருது. இப்ப இந்த ஒருங்கிணைந்த பண்ணை எதுக்குன்னா, விவசாயிகள் எல்லாம் நெல்லு போட்டோம், பருத்தி போட்டோம், மிளகா போட்டோம், அஞ்சு ரூபா கூட லாபம் வர மாட்டேங்குது. அதானே உண்மைதானே? ஒருங்கிணைந்த பண்ணை என்ன செய்யும்னா, ஒரு ஏக்கர்லையும் பண்ணலாம், அஞ்சு ஏக்கர்லையும் பண்ணலாம். இந்த ஒருங்கிணைந்த பண்ணை ஒரு மிகப்பெரிய லாபத்தை தரக்கூடிய பண்ணையாக மாறுது. நமக்கு நஞ்சில்லா உணவை தருது. இப்ப நான் ஒரு ஏக்கர்ல மட்டும் சொல்றேன், நான் இப்ப பண்ணி கொடுக்கறதெல்லாம் அஞ்சு ஏக்கர். அவங்க எல்லாம் பெரிய அளவுல பணம் உற்பத்தி பண்ணக்கூடியவங்க. ஒரு ஏக்கர்ல நம்ம முதல்ல நான் என்ன பண்ண போறேன்னா, இடத்த கண்டுபிடிச்சு சுத்தி ஃபென்சிங் போட்டு முதல்ல ஒரு கோழி பண்ணை வச்சு கொடுப்பேன். ஒரு முந்நூறு கோழியில இருந்து இருநூறு கோழி. ஒரு நாட்டுக்கோழி முட்டை பதினஞ்சு ரூபா. அப்ப ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் எடுக்க முடியும் வெறும் நூறு முட்டையை வித்தா. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு நாட்டுக்கோழி முட்டை பதினஞ்சு ரூபாய். நல்லா கேட்டுங்க. ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விடுங்க, ஆயிரம் ரூபான்னு ரவுண்டா வச்சுங்க, முப்பது நாளைக்கு முப்பதாயிரம்.
இந்த ஒரு ஏக்கர்ல ஒரு மூலையில மட்டும் பத்து சென்ட்ல மட்டும்தான் இதை ஏற்படுத்தி கொடுக்க. இதுக்கு அரசு மானியம் தருது, செட்டு போட எல்லாமே. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு இருபது சென்ட்ல ஆடு வளர்க்குறோம். இன்னொரு ஒரு ஒரு மூலையில பாத்தீங்கன்னா இன்னொரு இதுல நமக்கு தேவையான காய்கறிகளை போடுறோம். நம்ம இனிமே நஞ்சான காய்கறிகளை தான் வாங்கி சாப்பிடுறோம். இந்த நடிகர்களும் பணக்காரர்களும் பூச்சிக்கொல்லி இருந்து மடிக்காத தக்காளியையும் கத்திரிக்காயும் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகள் தான் நஞ்சை சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஏன்னா அவங்கள்ட்ட பணம் இருக்கு. அவங்க வந்து அவங்க சாப்பிடுற கருவேப்பிலை முதற்கொண்டு பூச்சிக்கொருந்து அடிக்காத கருவேப்பிலை யாரு? இந்த நடிகர்களும் பணக்காரர்களும். ஏன்னா அவங்கள்ட்ட பணம் இருக்கு. அப்ப நமக்கு தேவையான உணவை நாமே உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த ஒரு ஏக்கர்ல அதை எல்லாத்தையுமே ஏற்படுத்துறோம். சுரக்காய் நம்ம நினைக்கிறோம் கேரட்டு பீன்ஸ் இதெல்லாம் சாப்பிட்டாதான் ஆரோக்கியம், அதுலதான் எல்லா சத்து இருக்குன்னு. இல்ல, பெண்களுக்கு சொல்றேன், நம்மளுடைய நீர் காய்கறிகளை சாப்பிட்டீங்கன்னா பிசிஓடி வரவே வராது. பதிமூணு வருஷம் மருத்துவத்துறையில இருக்கேன். நம்ம காய்கறிகளை மறந்ததுனாலதான் பெண்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் வந்து மாதவிடாய் தள்ளி போறது. இப்ப எல்லா ஊர்லயும் இன் இன்ஃபர்டிலிட்டி வந்திருக்குல்ல, ஊசி போட்டு குழந்தை பெத்துக்கிற அளவுக்கு போயிருக்கோம் இல்லையா? நம்மளுடைய சுரக்காய், பூசணிக்காய், புடலங்காய் இதையெல்லாம் சாப்பிட மறந்ததுனாலதான். இந்த காய்கறிகள்ல நீர்ச்சத்து இருக்குல்ல, நீங்க போய் ஒரு டாக்டர்கிட்ட போய் எனக்கு நீர்க்கட்டி இருக்கு, எனக்கு பிசிஓடி இருக்குன்னு சொன்னீங்கன்னா நீர் காய்கறிகள்லாம் சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. நீர் காய்கறிகள்னா என்ன? நம்மளுடைய பழைய காய்கறிகள். இதையெல்லாம் அந்த ஒரு ஏக்கர்ல நாங்க உற்பத்தி பண்ணி நீங்களே சாப்பிடணும். அந்த ஒரு ஏக்கர் மத்தவங்களுக்கு கிடையாது. நம்ம குடும்பத்தை முதல்ல நஞ்சு இல்லாம காப்பாத்துவோம் விவசாயிகள்லாம், அதுக்கப்புறம் பாத்துக்கோங்க மத்தவங்களை. அப்ப நமக்கு வருமானமும் வருது. அந்த ஒரு மூலையில ஒரு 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 குளத்தை வெட்டுறோம் சின்னதா, அதுல மீன் வளர்க்குறோம். அது யாருக்கு? நமக்கு தான். இன்னொரு பக்கத்துல முயல் வளர்க்குறோம். முயல்லாம் வளர்க்க முடியுமா ராமநாதபுரத்துல? வளர்க்க முடியும். ஒருத்தர் காடை வளர்க்குறாரு நம்ம ராமநாதபுரத்துல. ஒரு மூலையில காடை வளர்க்குறோம். ஒரு ஏக்கருக்குள்ள பத்து பத்து சென்டா நமக்கு தேவையான, இப்ப எனக்கு அஞ்சு, நாங்க அஞ்சு பேர், எனக்கு நாலு அக்கா தங்கச்சி, ஒரு மிளகாயை நாங்களே அரைச்சு பிரிச்சுக்கிறோம். ஏன்டா மிளகாயில் பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கப்பட்டிருக்கு. நேத்து நியூஸ்ல பாத்தீங்கன்னா நாலு டன், நாலு டன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன், நாலாயிரம் கிலோ மிளகா பொடிய நஞ்சு அதிகமாயிருச்சுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய நிறுவனம், பேர் சொல்லல, அரசு கண்டுபிடிச்சு அதையெல்லாம் வித்ததை பாக்கெட் போட்டதையெல்லாம் வாங்குங்கன்னு சொல்றாங்க. அப்ப எல்லா பொடிகளுமே அப்படி ஆயிடுச்சு. அப்ப மிளகாய் ஒரு இடத்துல போட்டு அதே இடத்துலதான் நம்ம இத சின்னதா, நம்மள்ட்ட எல்லாம் இடம் இருக்கு. ஃபாரின்ல ஒருத்தவங்க ஐம்பது லட்சம் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ஏக்கர் இடத்த பத்து லட்சம் ரூபாய்க்கு பாத்திமனர்கிட்ட வாங்குறாங்க. ஆனா நம்ம விவசாயிகள்ட்ட ஒரு ஏக்கர் இருக்கு. நம்ம திரும்ப திரும்ப அந்த பருத்தி மிளகாய் போட்டு போட்டு அஞ்சு பைசா பிரயோஜனம் இல்லாம செத்து சுண்ணாம்பு ஆயிடும். அப்ப ஒருங்கிணைந்த பண்ணை ஏற்படுத்தக்கூடியதான் என்னோட ப்ராஜெக்ட். அதுக்கு தேவையான மானியங்கள் மத்திய அரசா இருக்கட்டும் மாநில அரசா இருக்கட்டும், அவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் படிச்சதுனால நம்ம ஆன்லைன்ல போய் டபிள்யூ டபிள்யூ டாட் காம்ல தட்டினாலே எல்லாம் வந்துருது. நம்மளோட விவசாயிகளுக்கு வர்றதில்லை. அதையெல்லாம் கண்டுபிடிச்சு கொடுத்து ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை வைப்பதற்கு பணம் தேவையில்லை. விவசாயிகள் முன் வந்து ஒரு ஏக்கரை நம்ம குடும்பத்துக்காக என்ன செய்யணும்? தானம் செய்யற மாதிரி எப்ப பார்த்தாலும் மிளகா பருத்தியை போட்டு நாசம் பண்ணிட்டோம். நம்ம ஒரு ஏக்கர்ல இந்த ஒருங்கிணைந்த பண்ணை ஆரம்பிச்சு நமது குடும்பங்களை நஞ்சில்லா உணவின் மூலம் நோயில்லா மனிதர்களாக எளி இனிமே வருங்கால தலைமுறையை நம்மெல்லாம் நஞ்சை சாப்பிட்டோம், இன்னுமே எதிர்காலத்தில் இருக்கிறவங்க நஞ்சை சாப்பிடக்கூடாதுன்றதுக்காக இந்த ஒருங்கிணைந்த பணியை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய பெயர் Eyarkaiyaalan Thavam. என்னோட ஊர் வந்து உரத்தூர், போகலூர் ஒன்றியம், நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் தான். நான் இந்த சைடு வரவே இல்லை, படிச்சதோட அப்படி போயிட்டேன். ராமநாதபுரம் சேதமால் ஸ்கூல்ல படிச்சேன், மதுரையில படிச்சேன். எங்க அப்பா போன வருஷம் இறந்ததற்கு பிறகு அவருடைய நிலங்களை எல்லாம் பாத்துக்கிறன்றதுக்காக திரும்ப இங்க வந்தேன். திருநெல்வேலி, திருச்சியில அங்கிட்டே இருந்துட்டேன். இப்பதான் வந்தேன். வர்றப்ப இங்க நம்ம அண்ணாதுரை சார் வந்து என்னுடைய வீடியோ எல்லாம் பார்த்துட்டு என்னை தொடர்பு கொண்டாரு. இப்பதான் நான் வந்து ராமநாதபுரத்துக்கு வந்து எட்டு மாசம் தான் ஆகுது. நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். விவசாயிகள் நம்மள்ட்ட எல்லாம் நிலம் இருக்கு. ஒரு ஏக்கரை நமது குடும்பத்திற்காக தானம் பண்ணி நஞ்சில்லா ஒரு இயற்கை வேளாண் பண்ணையை அமைப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.